Hi friends, welcome to Relax Recipes. செய்யல அப்படியே வீடே மனம் மணக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரவையை வச்சு செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு செஞ்சிடலாம். வெளியில் பாருங்கள், நல்லா அழகாக மொறுமொறுன்னு இருக்கும். மேல் பக்கம் உள்ளே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. basbousa அப்படின்னு சொல்கிற இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா வாயில் போட்டாலே கரையிற மாதிரி இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சீனி, சுகர் இதையும் எடுத்துக்கலாம். சீனியை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கிலோ ரவையை சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சுகரையும் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை ஒரு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கணும். ஒரு 50 கிராம் வெண்ணெய் இதை லைட்டாக உருக்கிட்டு சேர்த்துக்கணும். இல்லாட்டி வாசனை இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெண்ணெயோட ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த நெய் எல்லா இடத்துலையும் படணும். அந்த சீனியும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி பதத்தில் வந்துடும். லேசான ஒரு ஈரப்பதத்தோட புட்டு மாவு பதத்தில் இருக்கும். இதில் அரைக்கப்பளவுக்கு காஞ்ச தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். காஞ்ச தேங்காய் துருவல் இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் இருக்கும்ல, அதை நல்லா வறுத்துக்கோங்க. வாசம் வர்ற மாதிரி வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பால். நான் இன்றைக்கி பாக்கெட் பால் ஹோல் மில்க் தான் எடுத்திருக்கேன். அதனால் காய்ச்சாமையே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பசும்பால்னா காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. அரை கப் சுகருக்கு அரை கப் தேங்காய் துருவல், ஒரு கப் பால், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இதை முதல்ல லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு baking powder, baking soda, soda உப்பு சேர்க்கக்கூடாது, பேக்கிங் பவுடர் தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி கலந்துட்டு இதை இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். இந்த மாவு கொஞ்சம் ஊறி வரணும். நம்ம ஓவனில் செய்கிறதா இருந்தால் இந்த நேரத்தில் ஓவனை 180 டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் அடுப்பில் செய்ய போகிறீங்கன்னா ஒரு பெரிய தவா போட்டு அதில் வந்து உள்ள ஸ்டாண்டு போட்டு நல்லா 15 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம அடுப்பில் கேக் பிஸ்கட் செய்வோம் இல்லையா, அதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். 15 நிமிஷம் கழித்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த ட்ரேக்கு பண்ண போகிறோமோ அதில் மாற்றிக்கலாம். நான் ட்ரேயில் பேக்கிங் ஷீட் போடலை, கொஞ்சமாக நெய் தடவி விட்டுருக்கேன். இந்த மாதிரி தான் மாவு கட்டியாக இருக்கும். இதை பரத்தி விட்டுக்கலாம். நான் எடுத்திருக்க டின்னோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 by 6. மேலே நல்லா ஸ்மூத் பண்ணிவிட்டு நம்ம ஓவனில் வைக்கிறதுக்கு முன்னாலேயே கட் பண்ணி விட்டுக்கணும். நமக்கு பீஸ் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். அந்த பீஸ் வந்து எடுக்கையிலே லைட்டாக உதிர்ந்து வரும். நம்ம அதுக்கப்புறம் பேக் பண்ண பிறகு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக பாதாமை வெந்நீரில் போட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை மேலே ஒவ்வொரு பீஸ்லையும் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அலங்காரத்துக்கு மட்டும் இல்லை, இதோட சேர்த்து சாப்பிடையில இந்த பாதாம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும் பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் வெந்நீரில் போடாமல் தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற போட்டு எடுத்தீங்க அப்படின்னா பாதாம் நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ இதை ஓவனில் வச்சிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மேலே ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டு கூட நம்ம ஓவனில் வைக்கலாம். 180 டிகிரியில் பேக் மோடில் ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் ஒரு 25 நிமிஷத்துலேயே செக் பண்ணிக்கலாம். ஓவனில் பேக் பண்ணையில் சில பேர் வந்து மேலே அந்த ரெட் கலர் வரல, அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் கடைசி ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கிரில் மோடில் மாற்றி வைங்க. நல்ல அழகான கலர் மேலே உங்களுக்கு செட் ஆகிடும். கடைசியாக இதுக்கு மேலே ஊற்றுறதுக்கான சுகர் சிரப் தயார் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் சீனி எடுத்திருக்கேன். அதில் அரை கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் கிடையாது. நம்ம குலோப் ஜாமுனுக்கு பண்ணுவோம் இல்லையா ஜீரா, அந்த பிசுக்கு பதம் வந்தால் போதும். அதாவது கொதிச்சு ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் அணைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 2-3 சொட்டு மட்டும் லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். இது பேக் ஆகிறதுக்கு ஒரு 30 நிமிஷம் ஆச்சு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வரல அப்படின்னா கடைசியாக ஒரு 2-3 நிமிஷம் கிரில் மோடில் வைங்க. ஒரு 3 மினிட்ஸ் கிரில் மோட் ஆன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா மேலே நல்ல கோல்டன் கலர் வந்துடும். ஜீரா சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து basbousa சூடாக இருக்கையிலேயே அதுக்கு மேலே ஜீரா ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தாப்புல நல்லா ஊற்றிக்கோங்க. நான் வந்து மைல்டாக தான் இனிப்பு சேர்த்துப்பேன், அதனால் மைல்டாக தான் ஊற்றிக்கிறேன். நம்ம சர்வ் பண்ணையில் கூட பக்கத்தில் சுகர் சிரப் வச்சுட்டா தேவைப்படுறவங்க மேலே ஊற்றி கூட சர்வ் பண்ணிவிட்டு அப்படி சாப்பிட்லாம். இது பார்க்குறதுக்கு கேக் மாதிரி இருந்தால் கூட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.